மயிலாடுதுறை அருகே சாலையில் சென்ற டிராக்டர் கவிழ்ந்து விபத்திற்குள்ளானதில் டிராக்டரில் இடதுபுறம் அமர்ந்திருந்த பதினாறு வயது சிறுவன் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். டிராக்டர் ஓட்டுநருக்கு லேசான காயத்துடன் சிகிச்சை பெரம்பூர் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா பெரம்பூர் வடக்கு தெருவிலிருந்து எலந்தங்குடியில் உள்ள கட்டுமான நிறுவனத்திற்கு டிராக்டர் ஒன்றில் எம்சாண்ட் ஏற்றிச் செல்லப்பட்டுள்ளது. டிராக்டரை கீழப்பெரம்பூர் கிராமத்தைச் சேர்ந்த ரகுநாதன் மகன் பிரவீன் என்பவர் ஓட்டிச் சென்றுள்ளார். டிராக்டரில் இடதுபுறம் இருக்கையில் பெரம்பூர் வடக்கு தெருவைச் சேர்ந்த சிறுவன் திவாகர் அமர்ந்திருந்துள்ளார். எலந்தங்குடி செல்லும் வழியில் மங்கநல்லூர் மயிலாடுதுறை பிரதான சாலையில் பண்டாரவாடை ஊராட்சி நெய்க்குப்பை அருகில் சாலையில் வேகமாக சென்ற டிராக்டர் ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து நிலைதடுமாறி சாலையோரத்தில் தலைகுப்புற கவிழ்ந்து விபத்திற்குள்ளானது. இந்த விபத்தில் டிராக்டரின் உள்ளே சிக்கி படுகாயமடைந்த சிறுவன் திவாகரன் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். லேசான காயங்களுடன் உயிர் தப்பிய டிரைவர் பிரவீனை அப்பகுதி மக்கள் மீட்டு தனியார் ஆம்புலன்ஸ் மூலம் சிகிச்சைக்காக மயிலாடுதுறை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தகவல் அறிந்து வந்த பெரம்பூர் போலீசார் உயிரிழந்த திவாகரன் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக மயிலாடுதுறை அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்ததுடன் வழக்கு பதிந்து விசாரணை மேற்கொண்டுள்ளனர். இச்சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.